ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கின்றது, மீண்டும் பிரதமராகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதா என்பதை ஜாதக ரீதியாக ஆய்வு செய்ய இருக்கின்றோம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, யாரையும் சார்ந்தது அல்ல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதக நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய லக்னம் விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, அனுசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் யோக நிலைகள் எப்படி இருக்கின்றது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, முதலில் லக்னத்தில் சந்திர பகவான் நீச பங்கம் பெற்று புஷ்கர நவாம்சத்தில் அமைந்திருக்கின்றார். அதாவது இந்த லக்னத்திற்கு பாக்கியாதிபதி மற்றும் பாதகாதிபதியாகிய சந்திரன் லக்னத்தில் நீசம் பெற்று நீச பங்கம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். மேலும் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக நாம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் தந்தை காலத்திற்கு பிறகுதான் அவர்களுடைய வாழ்க்கையானது ஒரு மிகப்பெரிய உயர்நிலைக்கு செல்லும். தந்தை இருக்கும் வரை, தந்தை உயர்வாக இருந்தால் விருச்சிக லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களால் ஒரு பெரிய முன்னேற்றம் அடைய முடியாது என்பது அனுபவ ரீதியான உண்மை. அப்பொழுது தந்தை இல்லாத நேரத்திலோ அல்லது தந்தையை விட்டு வெகு தொலைவில் இருக்கும் பொழுதுதான் இந்த விருச்சிக லக்னமானது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைகின்றது. தந்தை கூட இருக்கின்ற பொழுது, தந்தை ஒரு பெரிய ஒரு நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது அந்த விருச்சிக லக்ன ஜாதகரால் முன்னேற முடிவது இல்லை என்பது அனுபவ ரீதியான ஒரு ஜோதிட கருத்து. அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்தில் அவருடைய தந்தை காலத்திற்கு பின்புதான் அவர் ஒரு மிகப்பெரிய உயர்நிலைக்கு வந்திருக்கின்றார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அப்பொழுது தந்தை என்ற ஒரு உறவு மறைந்துவிட்ட காரணத்தினால் இந்த பாதக தோஷம் விலகி அந்த பாக்கிய தோஷம்தான், பாக்கியம்தான் அதிகமாக வேலை செய்யும். அப்படி இருக்கின்ற பொழுது பாக்கியாதிபதியாகிய சந்திரன் லக்னத்தில் நீசம் பெற்று நீச பங்கம் அடைந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் இந்த ஜாதகத்தில். அதேபோல் செவ்வாய் பகவான் லக்னத்திலேயே புஷ்கர நவாம்ச பாதத்தில் அமர்ந்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய விசேஷம். என்னவென்றால், லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்று அவரே ஆறாம் அதிபதியாகி லக்னத்தில் ஆட்சி பெறுகின்ற பொழுது, ஆறாம் அதிபதி லக்னத்திற்கு வருகின்ற பொழுது எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு ஆறாம் அதிபதி லக்னத்திற்கு வருவது. அப்பொழுது ஆறாம் அதிபதி லக்னத்திற்கு வருகின்ற காரணத்தினால் எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகம் இந்த ஜாதகம். ஆக இந்த இரண்டு யோகமும் லக்னத்திலேயே இருக்கின்றது. மேலும் நரேந்திர மோடி அவர்கள் பிறந்த லக்னம் என்பது புஷ்கர நவாம்ச புள்ளியாகவும் இருக்கின்றது. இவை எல்லாம் யோகமாக இருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கின்றார். பொதுவாக குரு பகவான் வக்ர நிலை அடைவது என்பது இந்த விருச்சிக லக்னத்திற்கு அவ்வளவு விசேஷம் கிடையாது. ஆனாலும் பாருங்கள், குரு பகவான் வக்ரமடைந்தாலும் நரேந்திர மோடி அவர்கள் திருமணம் செய்து குடும்பத்தை அமைத்துக் கொள்ளவில்லை, குழந்தைகளும் இல்லை. அப்பொழுது இந்த இரண்டாம் பாவகம் மற்றும் ஐந்தாம் பாவகத்தை தியாகம் செய்த காரணத்தினால், இந்த உயிர்காரகத்துவம் அடிபட்ட காரணத்தினால் அவருக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புகழ், அந்தஸ்து, அரசியலில் ஒரு புகழ் பெறக்கூடிய யோகம் எல்லாம் இந்த குரு பகவானால் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அரசியலில் புகழ் பெற வேண்டும் என்றால் சிம்ம ராசி பலமாக இருக்க வேண்டும், சூரியனும் பலமாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாகிய அந்தஸ்து புகழை கொடுக்கின்ற 10ஆம் அதிபதியாகிய சூரியன் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் மிகவும் சிறப்பாக வீற்றிருக்கின்றார். அப்பொழுது 10ஆம் இடம் என்பது புகழ், சிம்மம் என்றாலும் புகழ்தான். அப்பொழுது அதற்குண்டான சூரியன் இவருடைய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். மேலும் இந்த சூரிய பகவானுடன் கேது பகவான் இணைந்திருக்கின்றார். சூரியன் என்றால் அரசாங்கம், கேது என்றால் கொடி. அப்பொழுது நன்றாக பாருங்கள், அரசாங்கத்தில் கொடி கட்டி பறப்பது என்றால் மிகப்பெரிய அந்த யோகத்தை கொடுப்பது சூரியனும் கேதுவும் தான். அப்படிப்பட்ட சூரியன் கேது இணைவு லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர் இன்று அரசியலில் நம்முடைய நாட்டின் பிரதம மந்திரியாக இருக்கின்றார் என்பதும் இந்த கிரக ரீதியாக கிடைக்கக்கூடிய ஒரு முடிவு. அதே போல் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக இந்த சிம்ம ராசியில் இருக்கின்ற கிரகங்கள் யார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சிம்ம ராசியில் யார் இருக்கின்றார் என்றால் 3ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் இருக்கின்றார். பொதுவாக பொதுமக்கள் தொடர்பு என்பது சனி பகவானுடைய ஒரு அம்சம். அதாவது பொதுமக்களுக்குண்டான அந்த கிரகம் யார் என்றால் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கின்றார். விருச்சிக லக்னத்திற்கு 3ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்படி பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள், 3ஆம் இடம் என்றால் கம்யூனிகேஷன், மீடியா சார்ந்த விஷயங்கள். அவருடைய போட்டோக்களை இப்பொழுதும் பாருங்கள், மீடியாக்களின் மூலமாக அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றார்கள். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான ஒரு அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் 7ஆம் இடம் என்பதும் பொதுமக்கள் தொடர்பு தான். அப்பொழுது 7ஆம் இடம் என்பது பொதுமக்கள் தொடர்பு, 12ஆம் இடம் என்பது பொதுவாக பாருங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த விஷயங்கள். இவர் அவ்வப்போது வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வருகின்ற பொழுது அவருக்கு பொதுமக்களுடைய தொடர்பின் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதன் காரணமாகத்தான் அவர் அவ்வப்போது வெளிநாடும் சென்று வருகின்றார். மேலும் சுக்கிரன் என்றால் ஆடை. அவர் ஆடைக்கென்று தனியாக செலவு, நல்ல ஒரு செலவை செய்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் ஒரு பொது மக்களுடைய தொடர்பு அவருக்கு பலமாக இருக்க வேண்டும் என்பதும் ஒரு காரணம். ஆக இப்படிப்பட்ட யோக நிலையும் இவருடைய ஜாதகத்திலே இருக்கின்றது. இப்படி இவருடைய ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொது மக்கள் தொடர்பை கொடுக்கின்ற சனி பகவான் ஜாதகத்தில் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்றார். ஆக இதுவும் ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒரு நிலைதான். பொதுமக்கள் தொடர்பை சொல்லக்கூடிய சனி பகவானே புஷ்கர நவாம்சத்தில், அதுவும் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் இருப்பது என்பது அரசியலில் பொதுமக்கள் தொடர்பை ஒரு மிகப்பெரிய அளவில் அவருக்கு வழங்கும் என்பது இந்த கிரக நிலைகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆக இப்படிப்பட்ட யோக நிலைகள் எல்லாம் பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்றது என்பது நமக்கு புலனாகின்றது. அடுத்தபடியாக இந்த காலகட்டங்களில், அதாவது தற்போதைய காலகட்டங்களில் அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் விரைவில் பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் உண்டா என்று கிரகநிலைகளை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். அவருக்கு நடக்கின்ற திசை செவ்வாய் திசை. செவ்வாய் திசை தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பார்த்தீர்கள் என்றால் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்றார். புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்ற கிரகங்கள் எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வை நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையில்தான் செவ்வாய் பகவான் விசாகம் 4ஆம் பாதத்தில் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்றார். குருவும் 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஆனால் வக்ரகதியாக இருந்தாலும் அவர் குடும்பம் மற்றும் குழந்தைகள் இல்லாத காரணத்தினால் இந்த குரு பகவானிற்குண்டான வக்ர நிலை என்பது பெரிதாக வேலை செய்யாது. உயிர் காரகத்துவம் அடிபட்ட காரணத்தினால் பொருள் காரகத்துவத்தில் மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஆக அவருக்கு நடக்கின்ற திசையே ஒரு அற்புதமான திசையாக இருக்கின்றது. அடுத்தபடியாக தற்போதைய சூழ்நிலையில் அவர் மீண்டும் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் உண்டா என்று ஆய்வு செய்கின்ற பொழுது இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற புத்தி குரு புத்தி தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குரு புத்தியானது 23/4/2024 வரை நடைபெறுகின்றது. அப்பொழுது இந்த குரு புத்தி முடிவு பெற்று சனி புத்தியானது இதே 23/4/2024 அன்றிலிருந்து சனி புத்தியானது தொடங்க இருக்கின்றது. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திசையில் ஒரு புத்தி முடிவுறுகிறது என்றால் அந்த புத்தியினுடைய கடைசி அந்தரத்திற்கான பலன்கள், அந்த அந்தரத்தினுடைய பலன்கள் அடுத்த புத்திக்கான பலன்களாக இருக்கும். அப்பொழுது தற்பொழுது அவருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அந்தரம் என்பது முக்கியமாக அந்த தேர்தல் நேரத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்தரம் என்பது என்ன அந்தரமாக இருக்கும் என்றால் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் திசை குரு புத்தி என்று சொல்கின்ற பொழுது குரு புத்தியில் கடைசி அந்தரமாகிய ராகு பகவானுடைய அந்தரமானது நடைபெறும். அப்படி பார்க்கின்ற பொழுதும் கூட ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் பலமோடு இருப்பது என்பது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். மேலும் அடுத்து வருகின்ற சனி புத்தியானது 10ஆம் இடத்தில் அந்த சனி நின்று அந்த சனி பகவான் அமர்ந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். மிகவும் ஒரு அற்புதமான ராஜயோக நிலையை சொல்கின்ற பாதத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். மேலும் அந்த உத்திரத்திற்குண்டான சூரிய பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது பகவானுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அரசாங்கம், சூரியன் என்றால் அரசாங்கம், கேது என்றால் கொடி. அப்பொழுது அரசாங்கத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லாப நிலையை மோடி அவர்கள் அடைய போகின்றார்கள். மேலும் இவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் இந்த சூரிய பகவானுடைய இணைந்திருக்கின்றார். பொதுவாக விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த புதன் பகவான் என்பவர் அட்டமாதிபதி, ஒரு மிகப்பெரிய பாவி. இதிலும் அவருக்கு ஒரு ராஜயோகம் இருக்கின்றது. அது என்னவென்றால் ஜாதகத்தில் புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கின்றார். ஆக அந்த வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் அட்டமாதிபதி தோஷம் என்பது பெரிதாக ஜாதகருக்கு வேலை செய்யாது. ஆக அடுத்து வருகின்ற சனி புத்தியும் தேர்தல் நேரத்தில் நடக்கின்ற அந்த கடைசி அந்தரமும், இந்த குரு புத்தியில் நடக்கின்ற கடைசி அந்தரமும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தர காத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. என்னுடைய கணிப்புப்படி பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்குண்டான கிரக நிலைகளை நம்மால் காண முடிகிறது. ஆக அவர் மீண்டும் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.